தர்மத்தாயின் தலைமகன், தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர், வெற்றி தலைவர் அவர்களுக்கு சேலம் கழக மாவட்ட செயலாளர்கள் உங்கள் சார்பில் நிறைவு பரிசு வழங்க மேடைக்கு வருகிறார்கள். சேலத்து இளம் சிங்கம் தமிழன் பார்த்திபன். வேல் வெற்றி வேல், வீரவேல், வெற்றி வேல், வீரவேல். அவரோடு சேர்த்து வெங்கடேசன், மணிகண்டன், செல்வம், செந்தில்குமார், மோகன், கேசவன் அத்தனை பேரும் சேர்த்து வெற்றி தலைவருக்கு வெற்றி வேலை பரிசளிக்கிறோம். வேல் மட்டும் இல்ல, வெற்றி தலைவருக்கு இன்னொரு பரிசு தர போறாங்க. வெற்றிவேல், வீரவேல். வேலோடு சேர்த்து தலைவர் கையில மிக முக்கியமான ஒண்ணு தர போறாங்க. சாட்டை, தீய சக்தியை வெளுக்க போகும் சாட்டை, தூய சக்தியை படைக்க போகும் சாட்டை, உங்கள் வீட்டு பிள்ளையின் வெற்றி சாட்டை. வீட்டுக்கு வீடு விஜய், தமிழ்நாட்டுக்காக விஜய்.
இந்த தமிழ்நாட்டு மக்களையும் என் கழக தலைவரையும் காப்பாற்றுவதற்காக இந்த வீரவேல் ஊழல் சக்திகளை ஓங்கி அடிக்க சாட்டை விரட்டுவோம். ஊழல் சக்திகளை நல்வாழ்த்தி தருவோம்.
நன்றி கழக மாவட்ட செயலாளர்களுக்கு நன்றி, மாவட்ட செயலாளர்களுக்கு நன்றி. தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை பொதுச் செயலாளர் டாக்டர் KG Arunraj IRS அவர்கள் மாங்கனி மாநகரில் வெற்றி செங்கோலை பரிசாக தருகிறார்.
அந்த வெள்ளி செங்கோலோடு சேர்த்து மக்களின் சார்பில் மாங்கனி மாநகரில் மாவட்ட கழக செயலாளர் மக்கள் சார்பில் பொன்னிற செங்கோலையும் தருகிறார். இரட்டை செங்கோல், இரட்டை போர் யானை போல் இரட்டை செங்கோல். கண்ணியமிக்க இஸ்லாமிய தோழர்களுக்காக அவர்கள் தொழுகை செய்வதற்கான அரங்கமும் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இத்தனை நேரம் பொறுமை காத்து எங்களோடு இணைந்திருந்த அத்தனை சொந்தங்களுக்கும் நன்றி, நன்றி, வெற்றி, வணக்கம்.